ஆன்ம பலம் நிறைந்தவர்கள் மற்றவர்களை மாற்றி விடுகிறார்கள். பலவீனமான ஆத்மாக்கள் மற்றவர்களால் மாற்றப்படுகின்றார்கள். விஸ்வாமித்திரர் என்ற மாபெரும் தவ யோகி ஒரு பெண்ணின் அழகில் தன் பலத்தை இழந்தார். இன்னொரு முனிவர் ஆரண்ய காட்டில் கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தார். மன்மதனுக்கும் ரதிக்கும் இடையில் ஒரு பந்தயம். இந்த முனிவரை உணர்ச்சி வசப்பட்ட ஒரு சராசரி மனிதனாக்கி விடுகிறேன் என்று ரதி மன்மதனிடம் சவால் விட்டு போட்டியை தொடங்குகிறாள். காட்டில் தவம் செய்யும் முனிவரை நோக்கி தன் சகல காமக்கணைகளையும் தொடுக்கிறாள். ஆனால் முனிவரோ நமோ நாராயணா என்ற குரலன்றி வேறு வார்த்தைகளை உச்சரிக்கவில்லை. 7 ஆண்டுகள் கடும் தவம். இறுதியில் ரதியை பார்த்து கண்களை திறந்தார். 7 ஆண்டு தவசக்தி முடிவில் ரதியும் கண்ணை மூடி நமோ நாராயணா என்று உச்சரிக்கத் தொடங்கிவிட்டாள். லௌகீக பற்று பாசங்கள் பலவீனமானவையே எளிதில் பற்றி கொள்ளும். அதற்கு அடிப்படை உடல் மன எண்ணங்களின் வலிமையை விட ஆத்மாவின் வலிமையை பலப்படுத்த வேண்டும். அதற்கு தேவை முதலில் மனிதன் தன்னுள் தன் அகத்துள் உள்ள உட்பொருளை உணர வேண்டும். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பிடலாம் என்றார் வள்ளுவர். புறத்தில் போகியாக இருந்தால் கூட அகத்தில் ஞானியாக இருக்க வேண்டும். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்கிறார் ஒரு சித்தர். அகத்தில் நுழைய உள்நோக்கு பயணம், இன்னர் டிராவல் வேண்டும். அதற்கு தேவை 2. ஒன்று ஆழ்ந்த தவம், 2 சிந்தனையில் தெளிவு. புலன் மயக்கத்திலிருந்து தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்க வேண்டும். புலன்களுக்கு அடிமையாக இருக்கும் வரை, அந்த சிற்றின்பத்தில் மயங்கி கிடக்கும் வரை தன் அகத்துள் நுழைய முடியாது, ஆத்மாவை அறிய முடியாது. மௌனம், தொடர் மௌனம் அதற்கான பல வாசல்களை பக்குவமாக திறந்துவிடும். மௌனத்தில் அமைதியும் கிடைக்கும், அகமும் திறக்கும். எப்பொழுது அகத்தில் அடியெடுத்து வைக்கிறோமோ அங்கே ஆண்டவனின் தரிசனத்தை, ஆத்மாவின் இருப்பை அறியத் தொடங்கலாம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.